حي على الفلاح ذكر رحمه ربك عبده زكريا ذكر رحمه ربك عبده زكريا نبي محمد رسول صلى الله عليه وسلم لي الله وديه هي زكريا عليه السلام அவர்களுக்கு அல்லாஹ் செய்த அருளுடைய நினைவை இவர்களுக்கு எடுத்து கூறுங்கள் விக்குரு ரஹ்மதி ரப் பிக உங்களுடைய இறைவனாகிய ரஃப் உங்களுடைய இறைவனாகி அல்லாஹ் ஜக்கரியா அலைஹி சலாம் அவர்களுக்கு செய்த இந்த அருளைப் பற்றிய செய்தியை யாருக்கு எடுத்துக் கூறுங்கள் இந்த குர் ஆனை கேட்கக்கூடிய எல்லோர்களுக்கும் எடுத்துக் கூறுங்கள் விக்குரு ரஹ்மத்தி ரப் பிகே அபுத யார் ஜக்கரியா அலைஹிசலாம் அனுப்பப்பட்ட நபிகளில் ஒரு நபி பனி இசுராயில் என்ற கூட்டத்தார்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களில் ஒரு நபி ஜக்கரியா அலைகிசலாம் எல்லா நபிமார்களும் அந்தந்த சமூகத்திற்கு தான் அனுப்பப்பட்டார்கள் யாராக இருந்தாலும் நபி ஆதம் நபி நூர் நபி இப்ராஹிம் நபி மூசா நபி ஐசா எல்லோரும் அவரவர்களின் சமூகத்திற்குத்தான் அனுப்பப்பட்டார்கள் ஆனால் நபி முஹம்மது ரசூல்லா சொல்லல்லாஹு அலிஹு வசல்லம் அவர்கள்தான் எந்த கோத்திரமாக இருந்தாலும் எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நசானிகளுக்கும் யகுதிகளுக்கும் மஜூசிகளுக்கும் என ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அனுப்பப்பட்ட தூதர் யார் முஹம்மது ரசூலுல்லா சொல்லாஹு அலிஹு வசல்லம் எல்லா நபிமார்களை விட இன்னொரு நபிக்கும் ஒரு சிறப்பு உண்டு எல்லா நபிமார்களும் தங்களுடைய சமூகத்தை குர்ஹானில் எப்படி அழைப்பார்கள் யா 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 என் கூட்டமே என் சமூகமே என் சமூகமே என்றுதான் அழைப்பார்கள் ஆனால் ஒரே ஒரு நபி மட்டும் குர்ஹானில் தன்னுடைய சமூகத்தை அனுப்பப்பட்ட சமூகத்தை இஸ்ராயில் என்று அழைப்பார் யார் அனுப்பப்பட்டவர்களும் என்றுதான் ஐசா அலி இஸ்லாம் உடைய தந்தையார் எந்த கோத்திரத்தை சார்ந்தவர் தந்தை இல்லாமல் பிறந்தவர்கள் நபி நம் இழீஷா அலகிஸ்ஸலாம் அந்த உரிமை அவர்களுக்கு கிடையாது யா என்று அழைப்பதற்கு அந்த சமூகத்தில் இருந்து வந்தவர்கள் அல்லாஹ அவர்கள் அதனால் தான் எழிஷா இழீஷா உடைய அழைப்பு குர்ஆனில் பனி இசைவேலர்களை யா பனி இஸ்ராயில் பனி இசைலைவேலர்களுடைய சமூகமே என்றுதான் அழைப்பார்கள் சுஹான அல்லாஹ் அல்லாஹ்னுடைய தூதர் முஹம்மது ரசூல் உல்லாஹ சொல்லல்லாகு அழைகுவ அவர்களை தவிர அத்துனை நபிமார்களும் அத்துனை சமூக சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர்களும் அவர் அவர்களின் சமூகத்திற்கு தான் அழை அனுப்பப்பட்டார்கள் அப்படி மணி இசுலவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் தான் அடிப்படையில் கார்பண்டராக கார்பண்டர்னா என்ன தமிழ்ல ஆசாரி அந்த வேலையை செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய மனிதராக இருந்தார் மின் அவருடைய அவர் நபியாக அனுப்பப்படும் பொழுது அவருடைய கைகள் எல்லாம் தளர்த்து விட்டது எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது அவர்களுடைய தலைகள் எல்லாம் நிறை கூடி விட்டது ஒரு வயதான தோற்றத்தில் உள்ள ஒரு நபி அல்லாஹு ஆலமீன் அவர்களுக்கு சில கதரை அல்லாஹு ரப்புல் அலமீன் வைத்திருந்தான் ஜக்கரியா அலிஹுசலாம் அவர்களுடைய காலத்தில் பிறந்தவர்கள்தான் யார் மரியம் அலி ஹிசாத்து வசலாம் மரியம் அலிகா ஜக்கரியா அலிஹலா உடைய காலத்தில் பிறந்தவர்கள் அவர்களுடைய தந்தை மரியம் நபியா கருத்து வேறுபாடு உண்டு அறிஞர்களிடத்தில் இவர் நபியா அல்லது நபி இல்லையா நல்லவரா போன்று அலிசலாம் அவர்களை போன்று உள்ள நல்லடியாரா என்பதில் கருத்து வேறுபாடு உண்டு அது எமக்கு இந்த வகுப்பில் தேவையல்ல இம்ரான் আলাইஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்தவர்களில் தான் மரியம் இம்ரான் அவர்களுடைய மனைவி யார் குர்ஹானில் அல்லாஹ் இம்ரஅத்து இம்ரான் இம்ரானுடைய மனைவி என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறக்கூடிய அந்த பெண்ணுடைய பெயர் ஹின்னா ஹின்னா இதுெல்லாம் Bani Israil கதைகளில் வருவது பனி Israil லவர்களுடைய Israilath என்று சொல்லுவார்கள் அந்த கதைகளில் வருவது தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலி இஸ்ரேவர்களின் கதைகளை பயன்படுத்துவதற்கு அனுமதித்தார்கள் எப்படி அனுமதித்தார்கள் கதை வந்தால் குர்ஹானில் உள்ள நிகழ்வு நிகழ்வாக இருந்தால் குர்ஆனில் உள்ள நிகழ்விற்கு தான் நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் குர்ஆனில் வராத நிகழ்வுகள் ஏதாவது பல இஸ்ராயிலாவுடைய கதைகளில் வந்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளவும் செய்யலாம் ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கலா ஆனால் அதை பயன்படுத்துவதற்கு அனுமதியை அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹுவ செல்லம் அவர்கள் கொடுத்தார்கள் அந்த அடிப்படையில் அந்த தாயுடைய பெயர் ஹின்னா என்று அழைக்கப்படுவார்கள் ஹின்னா அவர்கள் அல்லாஹுடத்திலே ஒரு நேர்ச்சை செய்தார்கள் வயதான காலத்தில் அல்லாஹ் அப்புல் ஆலமீன் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அந்த குழந்தையை அல்லாஹுடைய பாதைக்காகவே நான் பயன்படுத்துவேன் அல்லாவிற்கே நான் அந்த குழந்தையை நேர்ச்சை செய்து விடுவேன் என் அல்லாஹ் ஹின்னா அவர்கள் ஒரு நேர்ச்சை செய்தார்கள் அல்லாஹ் ரகுல் ஆலமீன் அதை அவனுடைய புத்தகம் சூரத்துல அல இம்ரானுடைய முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறாவது வசதத்தில் அல்லாஹ் கூறுகிறான் இகாலத் இம்ரா அச்சுஹிம்ரான் இம்ரானுடைய மனைவி அவர்கள் சொன்னார்கள் ரப்பிஹின்னினதரு துணகமபீம் பபுனி முஹர்ரரா சுஹான் அல்லாஹ் அல்லாஹ் என் வயிற்றில் எந்த குழந்தை உதிக்கிறதோ என் வயிற்றில் எந்த குழந்தையை நான் சுமக்கிறேனோ அந்த குழந்தையை உன்னுடைய பாதைக்காகவே நான் நதர் செய்கிறேன் நீ செவியேற்க கூடியவன் நீ அனைத்தையும் அறியக்கூடியவன் அந்த குழந்தையை அந்த பெண் பெற்றெடுத்ததற்கு பிறகு காலச் ரப்பி இன்னி வதாத்துஹா உன்தா யா அல்லாஹ் நான் பெற்றெடுத்தது எந்த குழந்தை பெண் குழந்தை நேர்ச்சை செய்தது ஆண் குழந்தை என்று ஆனால் பெண் குழந்தை பிறந்து விட்டது அல்லாஹ் கூறுகிறான் வல்லாஹு அஅலமு பிமா வதாத் தெரியும் அந்த பெண் எதை பெற்றெடுப்பால் பெற்றெடுத்தால் என்று வலய்ஸ தக்கருகல் உன்தா ஆண்களைப்பொன்று பெண் குழந்தை கடையா

இந்த பெண்ணை குறித்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் ஷைத்தானுர் ரஜீம் இந்த பெண்ணை தீண்டுவதில் இருந்து ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது பிரார்த்தனை செய்கிறாள் இன்று பலருக்கு இந்த பிரார்த்தனை விடுகிறது குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஆசையில் பிரார்த்தனை செய்கிறார்களே தவிர குழந்தை ஆரோக்கியமான முறையில் சைத்தானுடைய தீண்டுதல் இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று பல பெற்றோர்கள் பிரார்த்தனை செய்வதே கிடையாது அல்லாஹ் அபுல் ஆலமி நமக்கு வெளிப்பை தருவானாக இது மிக முக்கியமான பிரார்த்தனையில் ஒன்று குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய பெற்றோர்கள் அல்லாஹுடத்திலே ஷெய்தானுடைய தீண்டுதல் இல்லாமல் ஷெய்தானுடைய ஊசலாட்டங்கள் இல்லாமல் என் குழந்தை இந்த பூமியில் வளர வேண்டும் என்ற பிரார்த்தனையை பெற்றெடுப்பதற்கு முன்னால் செய்ய வேண்டும் அதைத்தான் அம்ரானுடைய மனைவியிடமிருந்து எம்முடைய சமூகம் பெற வேண்டிய படிப்படையாகும் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறுகிறார்கள் புகாரி பதிவு செய்கிறார்கள் இந்த பூமியில் பிறந்த எல்லா குழந்தையையும் தீண்டுவான் அது ஆனால் ஷெய்தான் தீண்டக்கூடிய காரணத்தால் தான் குழந்தை முதல் முதலாக அழுகிறது தூதருடைய வார்த்தை ஆனால் அழாமல் பிறந்த ஷைத்தான் தீண்டுதல் இல்லாமல் பிறந்த இந்த பூமியில் இரண்டு குழந்தைகள் யார் மரியம் அலிகலாத்து வசலாம் ஈசா அலிகலாம் இந்த இருவரும் தான் இந்த பூமியில் அழாமல் ஷைத்தான் தீண்டுதல் இல்லாமல் இந்த பூமியில் பிறந்த குழந்தைகளாகும் என்று அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகி வசல்லம் கூறினார்கள் இந்த ஹதீஃபை கூறிவிட்ட அபு குரைராபர்கள் இதே வசனத்தை ஓதிக் காட்டினார்கள்

அழகிய முறையில் ஓ அம்பத்தஹா நபாத்தன் ஹெசனா அந்த பெண்ணை அல்லாஹ் வளர்த்தெடுத்தான் அழகிய முறையில் மரியமை வளர்த்தவன் யார் சுஹான் அல்லாஹ் ஓ அம்பத்தஹா நபாத்தன் அந்த பெண்ணை அல்லாஹ் அழகிய முறையிலும் வளர்த்தெடுத்தான் அதை ஏற்றுக்கொண்டான் ஒக்கஃப் அலஹா ஜகரியா இங்கு அல்லாஹ் ஹுரபுலா அலவின் மரியம் அலீஹிஸ்ஸல்லாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஜக்கரியா அ அலீஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் உள்ள தொடர்பை அல்லாஹ் சொல்லுகிறான் வக்கஃப் அலஹா ஜகரியா ஜகரியா அலைஹிஸ்ஸலாம் இந்த குழந்தைக்கு பொருட்படுத்துக் கொண்டால் பொருப்படுத்துக் கொண்டார் எப்படி பொருப்படுத்து கொண்டார் அல்லாஹ் அப்துல் அலமின் சூரத்தில் ஆல இம்ரானுடைய நாற்பத்தி நாலாவது வசனத்தில் அதையும் அல்லாஹ் கூறுகிறான் லாலிக மின் மின் அம்பா இல் அதை வினு ஹைஹி இலை உமா குன் தலதைஹிம் மரியம் லதைஹிம் அல்லாஹ் கூறுகிறான் நாம் உமக்கு அறிவிக்கின்ற இந்த வேத வசனங்கள் எல்லாம் அல்லாஹுடைய மறைவான ஞானத்தில் இருந்து உமக்கு அறிவிப்பவை அவர்களோடு இல்லை தூதரே தங்களுடைய பேனாக்களை எழுதுகோள்களை அவர்கள் வீசிய பொழுது யார் மரியமை பொறுப்பெடுக்கக்கூடிய விஷயத்தில் அதை கொண்டு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டு அதை கொண்டு அவர்கள் அந்த நேரத்திலும் நீங்கள் அவர்களோடு இல்லை தூதரு என்று அல்லாஹூ அபுல் அலமின் முகமது ரசூல் அலிகு வசல்லம் அவர்களுக்கு கூறுகிறான் என்ன அல்லாஹ் கூறுகிறான் மரியம் சலாம் அவர்கள் இம்ரான் அவர்களுக்கு பிறந்தவுடன் ஹென்னா அவர்களுடைய ஹென்னா அவர்கள் ஆண் குழந்தைதான் என்று நேர்ச்சை செய்தார்கள் இருந்தாலும் பெண் குழந்தையை தான் கொடுத்தான் அவனுடைய அறிவில் தான் இது பிறந்தது அதனால் என்னுடைய நேர்ச்சையை நான் மாற்ற மாட்டேன் இந்த குழந்தையை அல்லாஹுடைய பாதைக்காகவே நான் வளர்க்கப் போகிறேன் என்ற முடிவை எடுத்து ஹின்னா அவர்களை பால் குடி மறக்கடித்ததற்கு பிறகு மஸ்ஜிது அக்ஸா பைத்து முகத்தஸை நோக்கி அழைத்து செல்கிறார்கள் அந்த நமிமகள் எல்லாம் அந்த இடங்களில் அனுப்பப்பட்டவர்கள் தான் அல்லாஹ் ரப்புல் அலமையை முஸ்லிம்களுடைய கரத்தில் மறுபடியும் ஒப்படைப்பானாக மஸ்ஜிது அக்சாவை நோக்கி செல்கிறார்கள் அங்கே ஆசிரியரை மரியமை வளர்ப்பதற்காக மரியமை பாதுகாப்பதற்காக அழைக செலாம் மரியம் அவர்களுக்கு மார்க்கத்துடைய கல்வியை அக்கைதாவை கற்றுக்கொடுப்பதற்காக கொடுப்பதற்காக எளிமை சுமக்கக்கூடிய பெண்ணாக தன்னுடைய குழந்தையை மாற்றி அல்லாஹ்வுடைய பாதையில் தான் செய்த நேர்ச்சையை நிறைவேற்றுவதற்காக தாய் அழைத்து சென்று ஆசிரியர்களை தேடுகிறார் சுஹால் அல்லா இம்ரானுடைய மகள் ஒரு மிகப்பெரிய நல்லடியார் அல்லது நபியாக கூட இருந்திருக்கலாம் அல்லாஹ் அறிந்தவன் ஒரு நபியுடைய மகள் அல்லது ஒரு நல்லடியாரின் மகள் அதை பொறுப்பெடுப்பதற்காக எல்லோரும் போட்டியிடுகிறார்கள் அங்கே இருந்த எல்லா ஆசிரியர்களும் போட்டியிடுகிறார்கள் அல்லாஹுடைய நாட்டப்படிதான் அந்த நாட்டம் நிறைவேறும் எல்லோரும் முடிவெடுக்கிறார்கள் எம்முடைய பேனாக்களை நாம் எழுதக்கூடிய எழுதுகோலை ஜோர்தானுடைய ஜோர்டானுடைய நதியில் வீசுவோம் ஜோர்தானுடைய நதியில் வீசுவோம் அந்த பேனா இயற்கையில் செல்லக்கூடிய திசையை விட்டு யாருடைய பேனா மாற்று திசையை நோக்கி வருகிறதோ இயற்கையில் அந்த பேனாவை போட்டால் எந்த திசையை நோக்கி செல்லுமோ அந்த திசை அல்லாமல் யாருடைய பேனா மாற்று திசையை நோக்கி வருமோ அவர் மரியமை பொருட்படுத்திக் கொள்ளட்டும் இது கூக்கதா அமகும் அல்ல தான் சொல்கிறார் அவர்களுடைய பேனாக்களை அவர்கள் வீசிய அந்த நேரத்திலும் நீங்கள் அவர்களோடு இல்லை அதில் அவர்கள் போட்டி போட்ட நேரத்திலும் நீங்கள் அவர்களோடு இல்லை நபியே சுபான் எல்லோரும் பேனாக்களை வீசுகிறார்கள் அல்லாஹுடைய நாட்டத்தின்படி ஒரு நபியுடைய பேனா மாற்று திசையை நோக்கி வருகிறது எல்லோரும் முடிவெடுத்து மரியம் அலிகு சலாம் அவர்களை இங்கே ஒப்படைக்கிறார்கள் ஜக்கரியா சலாம் அவர்களிடத்திலே ஒப்படைக்கிறார்கள் மரியா சலாம் வளர்க்கிறார்கள் அவர்களுக்கு உணவை கொடுக்கிறார்கள் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறார்கள் அல்லாஹ் சூரத்துல் ஆல இம்ரானுடைய அடுத்தடுத்த வசனங்களிலும் சொல்லுகிறான் என்றால் முன்னாள் காலத்தில் வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக அவரவர்கள் அமைக்கக்கூடிய இடம் குல்லமா ஒவ்வொரு முறையும் மரியாம் அவர்களுடைய மெஹராபுக்கு அவர்கள் வணக்க வழிபாடை செய்யக்கூடிய இடத்திற்கு அவர்கள் செல்லும் பொழுது அவர்கள் பார்ப்பார்கள் சாதாரண அது ஒரு மாற்றான யாரும் பயன்படுத்தாத ரிஸ்க் இன்னும் சில அறிஞர்களுடைய விளக்க உரையின்படி குளிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள் அவர்களுக்கு கோடை காலத்தில் கிடைக்கும் கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள் குளிர்காலத்தில் கிடைக்கும் எப்போதெல்லாம் செல்லுகிறார்களோ அப்போதெல்லாம் வித்தியாசமான உணவு அவர்களுக்கு முன்னால் இருக்கும் மரியமை பார்த்து கேட்பார்கள் காலையா மரியம் அண்ணா ல கிஹாதா இது எங்கிருந்து உமக்கு வந்தது இந்த உணவை உமக்கு கொடுத்தவன் யார் காலத் சொன்னாகல் மரியம் ஆலிகசெலா ஹூவ மின்னு இந்துல்லா யான அல்லாஹ் மின் இந்துல்லா இது அல்லாஹ்வின் குரத்தில் இருந்து எனக்கு வருவது சின்னாகில் இன்னல்லாஹ எருசு குமைய சா ஹூமி கணக்கில்லாமல் அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கை அளிப்பார் ஒரு குழந்தையுடைய உள்ளத்தில் பதிந்த ஈமான் அல்லாஹுடைய ரிஸ்கில் மரியம் அலைகிஸ் வைத்திருந்த நம்பிக்கை ஜகரியா அலிகிஸ் அவர்களை ஆச்சரியப்படுத்தியது இப்படி ஒரு குழந்தையா இப்படி ஈமானோடு அல்லாவுடைய நம்பிக்கையில் அல்லாவுடைய உறுதியில் உதவியில் வாழக்கூடிய குழந்தையா எனக்கும் குழந்தை இல்லையே நானும் இது போன்ற குழந்தையை அல்லாஹுடத்திலே கேட்க வேண்டும் என்ற நினைவு மரியமை பார்த்ததற்கு பிறகுதான் அவர்களுக்கு வருகிறது இந்த வசனத்திற்கும்

ல்லா உன்னிடத்திலிருந்து ஒரு அழகிய சந்ததியை ஒரு அழகிய குழந்தையை ஒரு தூய்மையான சுத்தமான குழந்தையை எனக்கு நீ அருள் செய்வாயாக இன்னக்க சமீது இதுவாவை அங்கீகரிக்கக்கூடியவன் கேட்கக்கூடியவன் என்று ஜக்கரியா அலி இஸ்லாம் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள்